உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேசம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு செவ்வாய் ஆகிய இருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கிறார்கள். வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று சிறு சேமிப்பிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. திருதிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் சிறு சிறு உடல் உபாதைகளும் அவற்றின் காரணமாக மருத்துவ செலவுகளும் தவிர்க்க இயலாதவை. நெருங்கிய உறவினர்களினால் ஏற்படும் பிரச்சனைகள் காரணமாக கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை பாதிக்கப்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் நல்லது. திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அவை நீடிக்கும். உத்தியோகம். ஜீவனக்காரரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு லாபகரமான மாதமாகும். மேலதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசினருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் நிர்வாகத்தினரின் பாராட்டுதல்கள் மன நிறைவை தரும். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் முயற்சிக்கலாம். வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். லாபஸ்தானத்தில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் பார்ப்பதால் தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். வர்த்தகத் துறையினருக்கு சந்தை நிலவரம் அனுகூலமாக இருக்கும். சரக்குகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இது. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு நல்ல புதிய கதைகள் கிடைக்கும். சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு வருமானம் உயரும். மக்களிடையே புகழ் ஓங்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் சிறு அளவில் முதலீடு செய்து புதிய படங்களை எடுக்கலாம். நல்ல லாபம் கிடைக்கும் என கிரகநிலைகள் உறுதியளிக்கின்றன. அரசியல் துறையினர். அரசியல் துறை சுக்கிரனின் ஆதிக்கத்தில் தான் உள்ளது. அந்த சுக்கிரனும் மற்றும் சனி ராகுவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகும். தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் கட்சியில் புதிய பொறுப்புகளை ஏற்கும் சாத்தியக்கூறும் உள்ளது. மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் தற்போதைய அதற்கான திட்டங்களை மேற்கொள்ளலாம். விவசாயத்துறையினர். செவ்வாய் கிரகம் அனுகூலமாக இல்லை. இருப்பினும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள சனியும் ஓரளவு ஆதரவாகவே சஞ்சரிக்கிறார்கள்.
வயலில் பணிகள் கடுமையாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருப்பது மனதிற்கு நிறைவை அளிக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. பெண்மணிகள் திருதிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ளார். அதனால் குடும்பச் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆயினும் சுக்கிரன், சனி, ராகு சாதகமாக வலம் வருவதால் செலவுகளை சமாளிப்பதில் பிரச்சனை ஏதும் ஏற்படாது. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகளும் குடும்ப கவலைகளும் ஏற்படக்கூடும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கக்கூடும். திருமணத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு வரன் அமைவது தாமதப்படும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் பெண்களுக்கு மனதிற்கு உகந்த வேலை கிடைக்காது. சந்திராஷ்டம தினங்கள் ஆனி இருபத்தி ரெண்டு மாலை முதல் இருபத்தி நாலு வரை. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது குருவினால் ஏற்படும் தோஷத்தை போக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.